வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து ஜாமக்கோள் சம்பந்தமான ஒரு வித்தியாசமான பதிவு. இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் கண்டுபிடிக்க முடியுமா, இப்படியெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வித்தியாசமான பதிவு தான் இன்னைக்கு நம்ம வந்து ஜாமக்கோள் பிரசனத்தில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது ஜாமக்கோள் பிரசனம் அப்படிங்கிறது நம்ம நிறைய எக்ஸாம்பிள் சார்ட்டு போட்டு வந்துட்டுருக்கோம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது ஜாமக்கோள் பிரசனத்தில் தெளிவாக துளிவாக நம்மளால் எடுக்க முடியும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சார்ட் ஒன்று நான் இப்போ உங்களுக்கு சைடில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த சார்ட் வந்து எப்போ போட்டது அப்படிங்கிற டேட்டு டீட்டெயில் எல்லாமே நான் அதில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ இதனுடைய கேள்வி வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆக்சுவலாக மதுரையில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர். அவருடைய வீடு வந்து சமீபத்தில் தீப்பத்திருச்சு, வீடு ஃபுல்லாமே எரிஞ்சிருச்சு. அவர் வந்து நம்மகிட்ட என்ன கேள்வி கேட்குறாருன்னா, சார் நாங்கள் வெளியில் போயிட்டு வந்த நேரத்துக்குள்ளே வீடு இந்த மாதிரி தீப்பத்தி எரிஞ்சிருச்சு சார், இதை வந்து யார் செஞ்சிருப்பா, எனக்கு வேண்டியப்பட்டவங்க செஞ்சுருப்பாங்களா அல்லது புதிய நபர்கள் யாராவது செஞ்சுருப்பாங்களா, யார் செஞ்சுருப்பாங்க சார், அவங்க கிடச்சிருவாங்களா, நாங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், அந்த வீட்டு இது பண்ண நபர் கிடச்சிருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியாக நம்மகிட்ட வந்து ஜாமக்கோள் பிரசனமாக நம்மகிட்ட வந்து கேட்டுடுறாங்க. அப்போ அவங்க கேட்ட நேரத்துக்கு நான் பிரசனம் போட்டு பார்க்கும்போது உதயம் வந்து கடக உதயம், உதயத்தை நோக்கி உதயாதிபதி வராரு. மற்ற பிளான்ட்லாம் நம்ம எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. அதே மாதிரி உதயத்துக்கு 7 அப்படிங்கிறது எதிர்நபர். அப்போ அந்த உதயத்துக்கு 7 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியாக வரும், அதனுடைய அதிபதி சனி. அப்போ 7 கூடையவன் உதயத்துக்கு 3 இருக்குது. அப்போ இந்த ஒரு பாயிண்ட்டை நான் நோட் பண்ணிட்டு நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சார் உங்கள் புதிய ஆளுங்க யாரும் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உங்களுடைய தெரிஞ்ச நபர்கள் செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உதயத்துக்கு 3 அப்படிங்கிறக்காட்டி உங்களுடைய சகோதர சகோதரிகள் அல்லது உங்களோட வயசில் கம்மியானவங்க யாரோ ஒருத்தர் செஞ்சுருப்பாங்க சார் அப்படின்னு நம்ம அவர்கிட்ட சொல்லிடுறோம். சார் அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்களா சார் அவர் சொல்கிறாரு. சரி அவர் வந்து மாட்டிடுவாங்களா அப்படின்னு கேட்டாங்கல்ல, அதுக்கு நம்ம வந்து ஆன்சர் பண்ணியிருந்தோம். உதயத்துக்கு 7 கூடிய சனி உதயத்துக்கு 3 இருக்காரு. கவிப்பு 4ஆம் பாவத்திலிருந்து கவிப்பு வந்து போய் 7 கூடிய சனியை கவிக்குது. அப்போ நம்ம சொல்லியிருந்த கண்டிப்பாக அந்த ஆள் உங்கள்கிட்ட மாட்டுவா சார், அது எந்த நிச்சயமும் இல்லை, யார் வீடு இது பண்ணாங்களோ அந்த நபர் கண்டிப்பாக உங்கள்கிட்ட மாட்டுவாங்க சார் நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி வீடு தீப்பத்தினதுக்கு வெளி நபர்கள் இல்லை சார், உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. அது வந்து 3 காட்டுறங்காட்டி ஒன்றா உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகள் யாராவது இண்டிகேட் பண்ணுது சார், நீங்கள் ஃபுல்லாக சர்ச் பண்ணி பாருங்கள் சார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவர்கிட்ட ஃபோனை கட் பண்ணிடுறோம். அப்புறம் அந்த நம்ம இந்த பிரசனம் போட்ட டேட்லேருந்து ஒரு 10 நாள் கழிச்சு அவர் நம்மளை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு சார் நீங்கள் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு சார் அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன சார் நான் சொல்லியிருந்தேன், என்ன நடந்துச்சு அப்படின்னு நான் கேட்டேன். சார் இந்த மாதிரி நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள்னு சொன்னீங்க சார், இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸு அல்லது இந்த சகோதர சகோதரி யாரோ சொல்லியிருந்தீங்க சார் அப்படின்னாரு. ஆமாம் சார் நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு நான் உங்களை சொல்ல சொல்லியிருந்தேன், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. சார் வேறு யாரும் இல்லை சார், என் தங்கச்சி தான் சார் வீட்டை இது பண்ணுது. ஆக்சுவலாக அது வேற ஒரு எக்கனாமிக்கல் ப்ராப்ளத்தினால என் தங்கச்சியை வந்து வீட்டை இந்த மாதிரி பண்ணிட்டு வேற ஒரு நபர் பண்ணிட்டேன்னு சொல்லி மாற்றிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லிட்டு, அது இல்லாமல் அவருடைய ஃபேமிலிக்குள்ள நிறையா ஒரு விஷயங்கள் நடந்ததுனால இந்த பொண்ணு இந்த மாதிரி பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மகிட்ட ஓப்பனாக ஷேர் பண்ணியிருக்காரு. அப்போ ஜாமக்கோள் எந்த அளவு ஒரு விஷயத்தை வந்து துல்லியமாக கணிச்சு நம்மளுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத இந்த பிரசனத்தின் மூலியமாக நான் உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவை நான் உங்களுக்காக பகிர்ந்திருக்கேன். அடுத்த பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதனுடைய விளக்கம் நான் உங்களுக்கு தரேன். வணக்கம்.